கூடினார் புண்ணியமான ராஜ்யசபை.
ராசசபை. ஆமா.
இந்த ராஜ்யசபையிலே அவதற்கோ ஊர் பொதுமக்கள் அவர்கள் மட்டுமில்ல, இன்னும் நம்ம அண்ணா செல்வம் அண்ணா, செல்வம் அண்ணா விடிய முப்பொழுதோ நமக்காக வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆ. பண்றாரு.
உலகெங்கும் பார்ப்பதற்கு.
ஆமா.
யூடியூப் சேனல் என்ன தெரியுமா?
யூடியூப் சேனல்ல செல்வண்ணா. ஆ, நாங்க சன்னாச்சிக்குண்டில் வந்து எடுத்தாரு.
Selvam Giramiya Therukoothu. ஆமா, அந்த எங்க வேணா எடுப்பாரு, எங்க கூப்பிட்டாலும் வந்து எடுப்பாரு.
சேலம். ஆமா ஆமா.
அப்படி யூடியூப் சேனல் வச்சு நம்மள எல்லாத்தையும் உலக வெக்கணும் வெளிப்படுத்தணும்னு சொல்லி மற்றவங்க ஸ்டாண்ட் வச்சு வீடியோ எடுப்பாங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
ஆனா இவர் ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறது இல்லை, கையிலேயே விடிய விடிய கையிலே எடுக்கிறாரு.
செல்லிலேயே எடுத்துடுறாரு. ஆமா. ஆமா. ஆ.
அவர்களுக்கும் இந்த கூத்து பார்க்கிற நல்ல உள்ளங்களுக்கும் நான் வேடுவிட்டு வெளியே வந்தனே இல்லைன்னு சொல்லாம அவரது சொத்திலே இது பின்வழங்கியுள்ளார்.
ஆ. வந்திருக்கிறிய. ஆமா. ஆ.
இந்த என்னுடைய கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ அது போல அவரது குடும்பமும் வளர வேண்டும்.
ஆஹா.
ராமோஜெயம்.
ஆ, வணக்கம். ஏம்மா நீங்க வந்திருக்கிறீங்களா?
அப்படி இருந்தாலும் நான் வந்தபடியார் நான் யார், எனது பெயர் என்ன?
ஆ. ஆ. நீங்கள் யாரு? நீ ஆறுட்டு வாப்பா. ஆ, ஆறுட்டு பாப்பா.
பாப்பா கண்ணப்பா, என்னிடத்திலே எக்கு தப்பு ஏடாகுடம் பேச வேண்டாம்.
தப்பா பேச மாட்டேங்க.
ஆமா ஆமா ஆமா,
நீ எனக்கு மகாராணி, நான் உனக்கு காவல் இருக்கிறேன். உங்க வீட்டுக்காரர் என்னகிட்ட உன்னை விட்டுட்டு போயிட்டாரு.
அப்படியா? நான் யார், எனது பெயர் என்ன சொல்லட்டுமா?
அதை சொல்லு. ஆ. எக்கச்சக்கம் பேசக்கூடாது.
அவள
கால் உடஞ்சு போச்சு.
அம்மா கவலை கண்ணி மாதே அவளாதே அழகி பார் அம்மா கவலை கண்ணி மாதே அவளாடுமா.
2 நிமிஷம்.
அந்த பையன் சத்தம் போட வேணாம்னு சொன்னான்.
அப்ப சோதர் தூக்கிட்ட போடு ஆக கமலக்கண்ணி என்னும் போது. ஏ யாரோடே,
சொல்லுங்க, நீ யாரு?
நான் யாரு? எனது வீரன் மற்ற வெளியிறங்கி குத்தமில்லாத ரூபி அந்த ரகத்தை மாதர்கள் வச்சுட்டேன் சித்திரமாக வாழ்ந்து வந்தேன்.
உன்னோட பேர் என்ன? ஆ ரூபி. ஆ ஆஹா
1000 மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல எனது வீரோ கமலக்கண்ணி.
சரி. ஆ ஆஹா கமலக்கண்ணி.
அம்மா
உன்னுடைய பேர் கமலக்கண்ணி. இருந்தாலும் உன்னுடைய தாய் தந்தைகள் யார்?
இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை என்னையும் பெற்றார்களே என் தாய் தந்தை.
யாரு? ஆ ஆ ஆ சொல்லுங்க.
கண்ணம்மா கேட்டாயே ஒரு கேள்வி,
என்னன்னு நான் கேட்டேன்.
உன்னை பெற்றவங்க யாரு?
என்ன எங்க அப்பனும் எங்க அம்மாலும் பார்த்தாங்க.
அப்படியா கண்ணப்பா, நான் எப்படி பிறந்தேன்?
ஆ உங்க அப்பா அம்மா பிறந்த.
கருவே உருவாகி உருவமே ஒரு பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி.
ஆ ஆவா. ஆஹா நீங்க அங்க பேசாதீங்க, இங்க பேசுங்க.
என்னப்பா பேச்சு? பிண்டமே ஒரு சரீரமாகி.
ஆ ஆ ஆ சரிங்க.
கண்ணப்பா, ஒரு தாயின் அங்கத்திலே 10 திங்கள் குடியிருந்து ஒரு பெண்ணின் யோனியின் வழியால் நான் பிறந்தேனா இல்லை எப்படி பிறந்தேன்?
ஆஹா எப்படி பிறந்த? ஆ ஓ தேவர் பிண்டம், மானிட பிண்டமா?
கண்ணப்பா, நான் தேவர் பிண்டமா இல்ல மானிட பிண்டமா? நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தங்க?
நீ எப்படி பிறந்த?
நான் எங்க அம்மா தேவர் புண்டையில பிறந்தேன்.
ஏண்டி இப்படி அழிகிற வாய் இப்படி பேசிக்கிட்டு?
என்னம்மா ராணி
ஏய் அப்பா தேவாதி தேவர் குடி, அப்பா தேவர் குடி,
ஏய் ஏய்
அப்பா தேவ மிருதக்கடை தானப்பா தோழி பெண்ணே.
அப்பா தேவாதி தேவர் தேவமிருதம் கலைந்தாரப்பா. அப்பா அறுவருட பிறந்த தேவமிருதம் கலைந்தாரப்பா. அப்பா தேவாதி தேவர் குடி தேவர் குடி. அப்பா தேவமிருதம் கலைந்தாரப்பா தோழி பெண்ணே. அமத தேவாதி அப்பா தேவமிருதம் பாதி கலைந்தாரப்பா. ஆக தேவாதி தேவர் குடி.
நைரோம் நைரோம் தருகிறதா?
கண்டப்பா, நான் எப்படி கிடக்கு?
குட்டி குட்டி சத்தம் போடா சாமி.
நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்?
தேவாதி தேவர்களும் அசுராதி அசுரர்களும் ஒரு முறை தேவமிருதம் கலைந்தார்கள்.
ஆஹா ஆ சரிங்க.
அந்த தேவமிருதத்திலே
ஆ
குட்டி
எப்படி தேவமிருதம்
எப்படி அமிர்தம் கடைந்தார்கள்?
கண்டப்பா, பார்க்கடலை ஒரு பாண்டமாக வைத்து, மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக வைத்து,
ஆ ஆ ஆஹா. ஓ, மந்திரகிரி மலை மத்தாக வைத்து.
அப்பா சந்திரனை ஒரு தூராக நிறுத்தி, வாசுகி என்று சொல்லக்கூடிய பாப்பை அதை கயிறாக திரித்து தேவர்கள் வாழ்புறமும் அசுரர்கள் தலைபுறமும் நின்று தேவமிருதம் கடைந்தார்கள்.
ஆ சரிங்க. ஆஹா ஆஹா ஆ சரி. ஆஹா
அந்த தேவமிருதத்திலே முதல் முதலில் யார் பிறந்தார்?
ஆ யார் பிறந்தார்?
எனக்கு மூதேவி பிறந்தார்.
ஆஹா ஆ ஸ்ரீதேவி.
இரண்டாவதாக ஸ்ரீதேவி பிறந்தார். ஆமா.
சரிங்க.
மூன்றாவதாக 60,000 கன்னிப்பெண்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆஹா.
அப்படி 60,000 கன்னிப்பெண்களிலே நானும் ஒருவன்.
பிறந்த. ஓ, 60,000 கண் பெண்கள்ல நீ ஒண்ணு.
கன்னி பெண்களே. ஆமா.
சரிங்க.
அப்படி நானும் ஒருவளாக இருந்தாலும் கண்ணப்பா, நான் பிறந்து வளர்ந்து தக்க பருவம் ஈரெட்டு 16 நிறைந்த பருவம் அங்கு அடைந்த பிறகு யாரை மாலையிட்டேன்.
பிறந்து ஆ ஆ வளர்ந்து ஆஹா அடைந்த பிறகு யாருங்க?
அப்படி இருந்தாலும் அதற்கு முன்பதாக என்ன பாப்பா பேரு?
ஆ ஆ ஆ பாராட்டு ஆ ஆ
நமது வேடத்தை பாராட்டி பின்வழங்கியுள்ளார். அவரது குடும்பமாகப்பட்டது திருப்பதி ஏழுமலையன் சந்நிதி கோபுரம் எப்படி ஓங்கி வளர்கிறதோ அது போல அவரது குடியும் வளர வேண்டும்.
ஆமா,
ராமாஜெயம்.
அதே மாதிரி எனக்கு 30 ரூபாய் 3 பேர் அம்பளிப்பு அளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ சரி.
ஆனா பேர் தெரியல. அவரோட குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
அருகு போல் வேரூனி, மூங்கில் போல் தளதளத்து, அள்ளி போல் கிளகிழத்து, இந்த ஈஸ்வரன் கோபுரம் எப்படி வளருதோ அது போல அவங்களோட குடும்பம் வளர வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ அப்படியா கண்ணப்பா?
ராமோஸ். ஆ ரைட்டு. ஆ சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் நான் யாரை மாலையிட்டேன்?
ஆ யாருங்க? கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி, யாரு அவரு? ஆ ஆ அப்ப நான் கட்டினா
கண்ணப்பா, என் மன்னவர் கட்டிய தாலி எனக்கு மாறுவிட்டு தொங்குது. கண்ணப்பா, அப்படியே முழுங்கு.
ஆ
என் புண்ணியர் கட்டிய தாலி இந்த பூமி மட்டும் தொங்குது.
ஆ ஓஹோ, மாறு மட்டும் தொங்கும்.
என் கணவர் கட்டிய தாலி எனக்கு கழுத்து நம்ம தொங்குது.
ஆஹா, இருந்தாலும் மன்னவர் யாரு?
அப்படி இருந்தாலும் என் மாலையிட்ட மன்னவரோ சோழ நாட்டை பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய சோழராஜரே என்று மாலையிட்டார்.
ஆஹா, ஓ, உன்னுடைய கணவர் தான் சோழராஜ மன்னனா?
ஆமா. ஆ
அவர் தான் உன்னை அழைத்து வர சொல்லி அரண்மனைக்கு அழைத்தார்.
போலாமா?
அதற்காக நான் வந்திருக்கிறேன்.
வா போலாம்.
போலாமா? உடனே வெளியே வாப்பா. வாப்பா.